இந்து தர்மத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏன் இத்தனை தெய்வங்கள், இத்தனை வழிபாடுகள், இத்தனை சாமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தெய்வம் ஒன்று தான். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தெய்வத்திடம் போய் அதை கேட்கும்போது அந்த தெய்வம் அதை மட்டும் கொடுக்கும். அப்போ இல்லாமல் போகும்போது என்ன இந்த வாழ்க்கைங்கக்கூடிய ஒரு துன்பத்தின் உச்ச நிலைக்கே போவீங்க. துன்பம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் இறைவனை அடையக்கூடியது தான் ஒரே ஒரு வழி. எத்தனையோ தெய்வ வழிபாடுகள் இருக்குது, பூஜை புனஸ்காரங்கள் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாம் இந்து தர்மத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா ஏன் இத்தனை தெய்வங்கள், இத்தனை வழிபாடுகள், இத்தனை சாமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையை சொல்ல போனோம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய பரிமாண வளர்ச்சின்னு இருக்குது. குழந்தை பருவம், வாலிப பருவம், இளமை காலம், அது இல்லாமல் முதிய பருவம்னு பல பருவங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாது இங்கு எல்லாருக்குமே எல்லா தேவைகளும் கிடைக்கிறது கிடையாது, இருந்தது கிடையாது. ஒருத்தர் கல்வி தேவை இருக்கும், ஒருத்தருக்கு உடல் பலம் தேவைப்படும், ஒருத்தருக்கு செல்வம் தேவைப்படும். இன்னைக்கு செல்வத்துக்கு ஒரு கடவுள், கல்விக்கு ஒரு கடவுள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பலத்திற்கு ஒரு கடவுள், இது மாதிரியான கடவுள் பிரிக்கிறோம். நீங்கள் திருப்பதி போகிறவங்கள பார்த்தீங்கன்னா ஞானம் வேணும்னு கேட்குறவங்க திருப்பதி போக மாட்டாங்க. செல்வம் வேணும், வாழ்க்கையில் ஒரு நல்ல செல்வாக்கோட வாழணும், அதிகாரத்தோட வாழணுங்கிறவங்க திருப்பதி போவாங்க. நீங்கள் திருவண்ணாமலை போகிறவங்கள கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப வழிபட்டு, வாழ்க்கையில் ரொம்ப துன்பப்பட்டு துயரப்பட்டு அந்த கர்ம வினையினால் மன உளைச்சலானவங்க சிவனை தேடி போவாங்க. அதே போல் வந்து சரஸ்வதி கிட்ட போகிறவங்க எனக்கு செல்வம் கொடுன்னு கேட்க மாட்டாங்க. ஒரு மனிதனுக்கு பல முகங்கள் இருக்குது. கோபப்படும் போது ஒரு முகம், சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு முகம், அது இல்லாமல் ஆசைகளை வெளிப்படுத்தும் போது ஒரு முகம், காதலை வெளிப்படுத்தும் போது ஒரு முகம், கல்வி கற்கும் போது ஒரு முகம். அவங்களுடைய குணங்கள் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாறுது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய குணங்களுக்கு ஏற்றாற் போலும் தேவைகளுக்கு ஏற்றாற் போலும் இங்கு தெய்வங்கள் பல விதமாக பிரிக்கப்பட்டது. ஆனால் தெய்வம் ஒன்று தான். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தெய்வத்திடம் போய் அதை கேட்கும்போது அந்த தெய்வம் அதை மட்டும் கொடுக்கும். நீங்கள் நல்ல கோடீஸ்வரராக இருக்கீங்க, உங்களுக்கு கல்வி தான் தேவைன்னா நீங்கள் கோடீஸ்வரனை தேடி போக மாட்டீங்க, கல்வியை தேடி போவீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவை சார்ந்த தெய்வங்களை, அந்த சக்தியை நீங்கள் தேடி போகும்போது அது உங்களுக்கு கிடைக்கிறது. அதுபோல தான் இங்கு அகோரிகளாக இருக்கட்டும், பைராகிகள், நிர்வாணிகள் அப்படிங்கக்கூடிய பல பேர் இங்கே இருக்காங்க. இறைவனை அடைவதற்கு பல வழிமுறைகள் இருந்தாலும் ஆனால் வைராகியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் இறைவனை தன்னுள் கடந்து இறைவன் எங்கும் இல்லை தன்னுள் இருக்கிறான் என்பதை உணர்ந்தவர்கள் தான் இறைவனை அடைய முடியும். இங்கு இறைநிலை, பூரண நிலை, பரிபூரண நிலைன்னு மூணு நிலை இருக்கு. இந்த அகோரிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைநிலையிலேயே இருந்து இறந்து மீண்டும் பிறப்பாங்க. ஆனால் பூரண நிலையில இருக்கிறவங்க அந்த அடுத்த பிறவின்னு கிடைச்சாலும் அங்கே பரிபூர்ண நிலைங்கக்கூடிய பிறப்பற்ற நிலைக்கு போவாங்க. இங்கே நான் எதுக்குங்க பிறப்பற்ற நிலைக்காக நான் கஷ்டப்படணும்? வாழ்க்கையில் வந்து ஒரு பிறவியை கடவுள் கொடுத்துருக்காரு, நான் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் இந்த பிறவி, நான் ஏன் வந்து பேரின்பங்கக்கூடிய இறைவனை அடையணும்? எனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நான் ஒரே ஒரு வாழ்க்கையை நான் ஏன் மிஸ் பண்ணணும்னு 1000 கேள்விகள் கேட்கலாம். நீங்கள் இங்கே எது இன்பம்னு சொல்கிறீங்களோ அனைத்து சிற்றின்பங்களும் இறுதியில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. நீங்கள் எண்ணி பாருங்களேன், நீங்கள் ஒரு பொண்ணை காதலிக்கலாம், இல்லை உங்களுடைய தேவைகளுக்காக சொத்து சேர்த்து வைக்கலாம், இல்லை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக ஏதோ காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் எல்லாமே ஒரு நாள் இறுதியில் உங்கள்கிட்ட இல்லாமல் போயிடும். நீங்கள் நேசித்தவங்க இல்லைன்னா கடைசியில் உங்களுக்கு துன்பம். நீங்கள் நேசித்த தாயின் தகப்பனும் இல்லைன்னா கடைசியில் துன்பம். அதுபோல் நீங்கள் நேசித்த பொருளோ இடமோ இல்லைன்னா கடைசியில் துன்பம். எது எதெல்லாம் நீங்கள் இன்பம்னு இன்றைக்கி நினச்சி அனுபவிக்கிறீங்களோ ஒரு நாள் அது உங்கள்கிட்ட இல்லாமல் போகும். அப்போ இல்லாமல் போகும்போது என்ன இந்த வாழ்க்கைங்கக்கூடிய ஒரு துன்பத்தின் உச்ச நிலைக்கே போவீங்க. ஆனால் இறைவன்கிறது அப்படி கிடையாது, ஒரு பேரின்பமான நிலை. அந்த பேரின்ப நிலையை யார் ஒருவர் உணர்கிறாரோ அவர்களுக்கு தான் அந்த உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு குழந்தைகிட்ட போய் சாக்லேட் கேட்டு அடம் பிடிக்கிற குழந்தைகிட்ட போய் ஏன் சாக்லேட் பிடிக்குதுன்னு கேட்டால் அந்த குழந்தைக்கு விளக்கம் கேட்டால் தெரியாது. ஏன்னா சர்க்கரையும் இனிக்குது, சாக்லேட்டும் இனிக்குது. ஏன்னா அதோடைய ருசியை அந்த குழந்தை உணர்ந்தனால அந்த சாக்லேட்டுக்காக அடம் பிடிக்குது. அதே போல் அந்த பேரின்பமான இறைவனை அடைவதற்கு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா அந்த இறைவனை அடையலாம், பிறப்பு இல்லா நிலையை அடையலாம். பிறப்பு என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து சின்ன விஷயம் கிடையாது. இந்த பிறவியில் உங்களுக்கு தேவைகள் கிடைச்சிருச்சு, மீண்டும் கிடைக்கக்கூடிய பிறவிகளில் உங்களுக்கு தேவைகள் இல்லாமலோ தேவைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா என்ன? ஏன்னா இங்கே பிறப்பு என்பதே துன்பம் தான். துன்பம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் இறைவனை அடையக்கூடியது தான் ஒரே ஒரு வழி. அப்போ அகோரிகள்ங்கிறது என்னுடைய பார்வையில் இறைநிலை தான். அவர்கள் இன்னும் முழுமையாக இறைவனை இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை. இறைவனை எந்த விதத்தில் வேணாலும் அடையலான்னு நினைக்கிறவங்க தான் அகோரிகள். அதனால் அவர் இறைநிலையில் இருக்காங்க. மீண்டும் அவர்களுக்கு பூரண நிலைங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதுக்கப்புறம் பரிபூரண நிலை கிடைக்கும். பரிபூரண நிலையை யார் அடையிறாங்களோ அவர்தான் இறைவன்கக்கூடிய அந்த பேரானந்தத்தோடு இணைய முடியும்.